சிந்தியுங்கள். உங்கள் முன் உலகிலுள்ள அனைத்து செல்வமும் புகழும் வைக்கப்பட்டால் நீங்கள் எதைத் தேர்வெடுப்பீர்கள்? இயேசு கிறிஸ்துவும் இதே சவாலுக்கு முகங்கொடுத்தார். மத்தேயு அதிகாரம் 4:10. அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரைப் பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். இந்த வசனம் நமக்கு கற்பிப்பது என்னவெனில், சாத்தான் எப்பொழுதும் நம்மை உலகியலான பொருட்களால் கவர முயல்கிறான், பணம், அதிகாரம், புகழ். ஆனால் இயேசு காட்டியது என்னவெனில், உண்மையான வலிமை தேவனை வணங்குவதிலும் அவருக்கு சேவை செய்வதிலும் தான் இருக்கிறது. நாம் தேவனை முன்னுரிமை கொடுத்தால் சாத்தானின் எந்தத் தூண்டுதலும் நம்மை வீழ்த்த முடியாது. ஆகையால் நாம் உறுதியாக முடிவு செய்ய வேண்டும், நமது வணக்கமும் சேவையும் கர்த்தருக்கே ஆகும். அதுவே நமது உண்மையான ஜெயம்.